அனைத்துலக அன்பர்களுக்கும் அடியேனின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்திங்கன்னா ஆங்கில புத்தாண்டில் இந்த உலக மக்களாகிய நம்ம அனைவருக்கும் சரிங்களா எத்தகைய சிறப்பான பலன் இருக்க பொழுது அப்படின்னு பார்ப்போம் இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் வந்து தொடங்குது அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம்னாலே சந்திரன் தான் சரி சந்திரன் உச்சமாகக்கூடிய ஒரு இடம் ரோஹிணி நட்சத்திரம்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் நம்ம ஆங்கில புத்தாண்டு வர்றதுனால அனைத்து உலக மக்களுக்கும் எத்தகைய சிறப்பான பலர்கள் எத்தகைய பாதக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம் ஆங்கில புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏன்னா அரசியலில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளவுகள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்க போதுன்னு சொல்லலாம் பல கட்சிகள் சிதறி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் ஆட்சி அமைத்துள்ள கட்சி மீண்டும் ஆட்சி அமைவதற்கான ஒரு சாத்திய கூறாகவும் இந்த ஆங்கில புத்தாண்டு இருக்க போதுன்னு சொல்லலாம் அதற்காக அவர்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்

மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விலை ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது எண்ணெய்னாலே நீங்கள் கச்சா எண்ணெய் எடுத்துக்கலாம் அதை எடுத்தீங்கனாலே டாப் லெவலில் போக போகுது அதனால தங்கம் வெள்ளி மிக உயர்ந்த இடத்தை அடைய போகுதுன்னு சொல்லலாம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம் இதனால இந்தியாவில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல நாட்டிலிருந்து பல பேர் முதலீடுகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்தியா அவங்களுக்கு சொல்லலாம் இதனால் இந்தியாவோட பொருளாதாரம் முன்னேற்றம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் பொருளாதார ஈர்ப்புக்காக பல்வேறு சலுகைகளை அரசாங்கமும் தனியார் நிறுவனமும் வழங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வான்வழி சரி வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கும் வான்வழி போர் வான்வழியான விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திகழப் போகிறது கடல் சார்ந்த போர்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலத்துல நிறைய ரயில் சம்பந்தப்பட்ட விபத்துகள் கனரக வாகனங்கள் மலை பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் உருண்டு விழும் பாருங்கள் ஸோ அது மாதிரியான விபத்துகள் நிறைய ஏற்படுவத வாய்ப்புகள் உண்டு அழிவுகள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் வழி சொல்லியிருந்தேன் கடல் வழியிலையும் போர்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கடல் சார்ந்த உணவுகள் மூலமாக புதிய நோய்கள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்குது மறைமுகமான நோய்கள் உருவாகுவதற்கான ஒரு காலகட்டம் சொல்லலாம் அடுத்து பார்த்திங்கன்னா விவசாயம்னு எடுத்துக்கோன்னா பொருளாதாரத்தில் விவசாயம் மிக சிறப்பான ஒரு விளைச்சலை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் விளங்க போகிறது இந்த ஆண்டு முழுவதும் பார்த்திங்கன்னா விவசாயம் நல்லபடியாக இருக்கும் வெயில் மிகவும் கூடிய ஒரு இடமாக இந்தியா இருக்கும் சரிங்களா இந்தியாவில் பார்த்திங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம் மழையின் அளவு சற்று குறைவாக இருக்கும் இதனால் வெயில் காலங்களில் பல்வேறு நோய் உபாதைகளுக்குரிய மக்கள் ஆட்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம் பல்வேறு நிதி நிறுவனங்கள் லாபம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு சலுகைகளை அளிக்கும் இதனால் நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் அந்த சலுகைகள் நம்பி நீங்க சேரும் பொழுது கண்டிப்பாக மோசடிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு வங்கி மோசடி நடப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு மேலும் வங்கி மற்றும் ரியல் எஸ்டேட் துறை சரிங்களா ரியல் எஸ்டேட் துறையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ரியல் எஸ்டேட் போனீங்கன்னா வீழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது இதற்கு அரசாங்கம் அரசாங்கத்தில் சிறிய பிளவுகள் ஏற்படும் சரிங்களா ஆட்சியில் இருக்கிற சிறிய பிளவுகள் ஏற்படும் அது சரி செஞ்சு திருப்பி அவங்களும் ஆட்சியிலையும் இருப்பாங்க தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமது பனிரெண்டு ராசிகளுக்கும் எத்தகைய சிறப்பான சாதக பாதக பலன்களை தரப்போதுண்டு நம்ம பார்ப்போம் வீடியோக்குள்ள போல வாங்க மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு அடியனின் வணக்கங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குரிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் மகர ராசி அன்பர்கள் ஆல்ரெடி வாழ்க்கையில் படாத கஷ்டம் இல்லை கடந்த சில வருடங்களாகவே நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க இந்த காலம் இந்த வருஷமாவது மாறுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது நல்லாவே புரியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர் ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க அதெல்லாமே சாதகமாக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆண்டு பிற்பகுதியில் இரண்டாம் பகுதி ஜூன் மாதத்திலிருந்து உங்களோட காலகட்டம்தான் நீங்கள் எதா நீங்கள் தான் ராஜா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் நடக்கும் நான் இதை சொல்லி செய்வேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை எப்போதான் ரெண்டாம் பிற்பகுதியில் உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்கும் முற்பகுதி இப்போ சரியில்லை அப்படின்னு கேட்டால் முற்பகுதியும் சாதகமான சூழ்நிலைகள் இருக்குது பிற்பகுதியில் நீங்கள் சொல்வதே தான் மற்றவர்கள் செய்வாங்க அந்த அளவுக்கு ஒரு பவர் ராஜா மாதிரி ஆகிடுவீங்க இப்போ கொஞ்சம் மந்திரி மாதிரி இருப்பீங்க ஏன்னா உங்களோட ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் மூன்றுக்கும் ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் அதிபதி மூணில் இருக்கிறார் ஸோ புதிய முயற்சி தேடி ஓடிட்டு இருப்பீங்க குடும்பம் அமைக்கணும் குடும்பத்தில் ஒரு வருமானம் வேணும் இந்த தேடல்லையே உங்களோட வாழ்க்கை பயணிச்சுட்டே இருக்கு இது ஒரு வீடியோ காலமே கிடைக்காதா அப்படின்றீங்க இந்த விடிவுகாலம் உண்டு பிற்பகுதியில் கண்டிப்பாக விடிவுகாலம் உண்டு குரு பயிற்சியில் மிக சிறந்த ஒரு விடிவுகாலம் உண்டு ஏன்னால் குரு பார்த்திங்கன்னா அவரோட ஏழாம் பார்வையை அவங்கள பார்க்குறாரு ஒன்பதாம் பார்வையை அவங்களோட முயற்சி பார்க்குறாரு ஐந்தாம் பார்வையை அவங்களோட பதினோராம் பாவதையும் பார்க்குறாரு இதுக்கு மேலே என்ன வேணும் நீங்கள் என்ன கேட்டாலும் சரி நீங்கள் வேணாம்னு சொன்னாலும் குரு கொடுக்க தான் போகிறார் நீங்க சும்மாவாவது எடுத்து வைப்பீங்க வீட்டில் எல்லாத்தையும் அந்த அளவுக்கு ஒரு சேர்க்கை பொருள் சேர்க்கை குடும்ப சேர்க்கை ஏற்பட போகிற காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசி என்பவர்களுக்கு திகழ சொல்லலாம் நான்குக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் பன்னெண்டு இருக்கார் ஸோ வீடு வண்டி இதை வாகனம் விற்கணும் ஒரு ப்ராஃபிட்டுக்காக விற்க போகிறீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக விற்க போகிறீங்க வேறு ஒரு வீடு வாங்கிறதுக்காக பழைய லேண்டை விற்க போகிறீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு லாபத்தை அளிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதெல்லாம் விற்றுலாம் இந்த காலகட்டத்தில் சரிங்களா பார்த்து கொஞ்சம் வெயிட் பண்ணி காலம் பார்த்து செய்யும்பொழுது அது ப்ராஃபிட்டை கொடுக்கும் நல்ல ப்ராஃபிட் தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் திகழுது இப்போ விற்றீங்கன்னா முதற் பகுதியில் ஆண்டின் முதற் பகுதியில் வச்சு விற்கும் போது நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் ஐந்தாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியாக சுக்கர பகவான் பனனில் இருக்கிறார் அஞ்சும் பத்தும் அப்போ குழந்தைகள் மூலமாக ஒரு அழுத்தம் இல்லை குழந்தைகளை கூப்பிட்டு இன்ப சுற்றுலா போயிட்டு வந்துருங்க குழந்தைகளுக்காக கல்வி செலவுக்காக இல்லை ஃப்யூச்சருக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுங்க இது பண்ணிங்கன்னா அந்த அழுத்தம் குறைய ஆரம்பிச்சிடும் இன்கேஸ் குழந்தையே இல்லைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம் இந்த நேரத்தில் தீர்வு கிடைக்குமா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மருத்துவ உதவியோட இதற்கு டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த டாக்டரை விட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு பின்புறம் வழியாக இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் உங்கள் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும் சரிங்களா அந்த ஹாஸ்பிட்டல் நீங்கள் போயிட்டு செக் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தட்சிணாமூர்த்தி நாராயணன் இது போல இருக்க டாக்டர்ஸ் கிட்ட போனீங்கன்னா கம்பல்சரியா குழந்தை பார்க்குற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு உங்களின் ஆறாம் அதிபதி ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி புத பகவான் பன்னெண்டுல இருக்கிறார் சோ உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய காலகட்டங்கள் கோர்ட்டு கேஸ் வழக்கு வயிறு வழி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மேல் வயிறு பிரச்சனை செரிமான பிரச்சனைகள்லாம் இருக்கு கடன் பிரச்சனைகள்லாம் இருக்கு பாருங்க இதற்கான விஷயங்கள் எல்லாமே இன்கேஸ் உங்கள் தந்தைக்கும் இந்த சில பிரச்சனைகள்லாம் இருக்கலாம் அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் திகழப்போகுதுன்னு சொல்லலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக சிறந்த ஒரு ஆண்டாக இருக்கப்போகுது முதல் ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறார் இந்த வருட துவக்கத்தில் சந்திர பகவான் அப்போ திருமணங்கள் காதல் திருமணங்கள் நடத்துற வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குதுன்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்குதா இருந்தால் பேசி முடிச்சு ஒரு மூணு மாசத்துல கல்யாணம் முடிச்சிடணும் இல்லைன்னா திருமண தடை ஏற்படும் ரொம்ப நாள் ஆறு மாதம் இருக்கக்கூடாது பேசி முடிச்சோமா மூணு மாதத்தில் முடிச்சிடணும் கல்யாணத்தை அந்த விஷயங்கள் தங்களை எட்டாம் அதிபதியான சூரிய பகவான் பன்னெண்டில் இருக்கிறார் கால் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை நடக்கும்போது தடுக்கி கீழே விழலாம் வண்டி வாகனத்தில் அடிப்பட்டு கால் உடையதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் கால் எடுப்பட்டு ரத்தம் வரும் செருப்பு அறந்து போகும் சரிங்களா ஸோ இதுபோல் விஷயங்கள் கொலுசு திருட்டு போகலாம் இது போல விஷயங்களில் கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்களை உங்களுக்கு பெனால்ட்டி ஏற்படலாம் சில நேரத்தில் மறைந்து வாழ்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் மகராசி மறைஞ்சு வாழணும்னு வாழணுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சிறைச்சாலை போகிறது இன்னொன்று பார்த்தீங்கன்னா டூர் போகிறது அப்படின்னா வெளிநாடு போய் வியாபாரம் பண்ணுறது இதை எந்த ஆப்ஷன் நம்ம எடுத்துக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கணும் கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்களை எல்லாம் கரெக்டாக கையாளுங்க அதில் எந்த விதமான சார்ஜஸ் இருந்தாலும் பே பண்ணிவிடுங்க ஏன்னா அது மூலியமாக ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெனால்ட்டி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால கரெக்டாக டைமிங்கிங் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க அடுத்து உங்களை பதினோராம் அதிபதி சரிங்களா மகராசியின் ஐந்துக்கும் பதினொன்றாம் அதிபதி சொல்லிவிட்டு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் சுக்கர பகவான் படனில் இருக்கிறார் ஸோ குழந்தைகளுக்கான ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டோம் ஸோ இத்தகைய சாதகமான பலன்கள் தங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காத்து கொண்டிருக்கிறது தங்களின் சகோதர சகோதரிகள் மூலம் சரிங்களா உங்களோட சகோதர சகோதரி மூலமாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அடைய போறீங்க இவ்வளவு நாள் அவங்களுக்காக உழைச்சிருப்பீங்க இப்ப எல்லாம் உங்களுக்கு திரும்பி செய்ய போறாங்க இத்தகைய சாதகமான பலன்கள் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காத்து கொண்டிருக்கிறது நன்றி வாழ்க வளமுடன்